Welcome our Dream Life AS YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கண்டங்கத்திரிக்காய் வச்சு எப்படி சமையலுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதான் இதோட செடி, முள் நிறைந்ததாக தான் இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இது வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இதோட இலைகள், இதோட காய், பழம் எல்லாமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்சது. இது நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். இது நார்மலாகவே எல்லா இடத்துலையுமே தானாகவே வளரக்கூடியது. இதுக்கு வந்து நம்ம வந்து பராமரித்து வளர்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த காயில் சைடில் முள்ளுலாம் இருக்கும், அதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம கட் பண்ணியும் போடலாம், எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி அப்படியேவும் நம்ம போடலாம். இப்போ நாங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக கட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய பூண்டு உரித்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் நம்ம ஜீரகம் சேர்த்தோன்னா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இங்கே புளி ஊற வச்சுருக்கோம். இப்போ ஒரு கை அளவுக்கு புளி எடுத்து நம்ம பிடிச்சோன்னா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கோம். ஏன்னா புளி சேர்த்தா தான் கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வாணலில் வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா வெந்தயம், ஜீரகம் இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுக்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஜீரகத்தை போட்டுக்கலாம். இது ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு ஃபஸ்ட்டே போட்டோன்னா நல்லா வதங்கிடும். வெங்காயத்து கூட போடாமல் ஃபஸ்ட்டே போட்டு வதக்கணுன்னா நல்லா வதங்கி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம்.
பூண்டு ஒரு கிள்ளி.
இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். இதில் வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு ப்ரிப்பேர் பண்ணோன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல கண்டங்கத்திரிக்காய், அதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
நாங்கள் காட்டும்போது எவ்வளோ நிறையா இருந்துச்சு, கட் பண்ண உடனே கம்மியாக தெரியுது பாருங்கள். இன்னும் வதங்கின பிறகு ரொம்ப கம்மியாயிடுச்சு. கத்திரிக்காய் எல்லாமே நல்லாவே கரைஞ்சிடுச்சு. அதோட தோல்லாம் தனியாக வர்ற அளவுக்கு நல்லா கரைஞ்சிடுச்சு. நல்லா வதங்கும் போது நல்லாவே சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். காயை வதக்கிட்டு புளியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் போட்டோன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். புளி நல்லா அதில் மிக்ஸ் ஆனால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேவைக்கான மிளகாத்தூள் போட்டுக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தேவையான அளவுக்கு உப்பு அள்ளி போட்டுக்கிறோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் உப்பெல்லாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம புளி தண்ணி ஊற்றினோம்ல, அந்த தண்ணியே நல்லா தெரியுது பாருங்கள். அதோடய நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது தான் நல்லா கெட்டியாகும். அதனால தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க, மிளகாத்தூள் வாசனைலாம் போகிற அளவுக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த கத்திரிக்காய் எல்லாமே மறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாமே அந்தளவுக்கு சுண்டிடுச்சு. நாங்கள் டேஸ்ட்டுக்காக தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம் இதில். இது ஃப்ரெஷ்ஷான எலசான தேங்காய். இது வந்து புளிக்குழம்புல ஆட் பண்ணி சாப்பிட்டோன்னா தேங்காயோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம தாளித்து கொட்டிட்டோம். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. இப்போ நம்மளோட கண்டங்கத்திரிக்காய் குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம அடிக்கடி இந்த மாதிரி குழம்பு வச்சுலாம் சாப்பிட்டோன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சளி இருமல் இருக்கிறவங்களுக்குலாம் சீக்கிரமாக இது சரியாயிடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.